30 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் மக்களின் மனநிலையை ஒருநிலைப்படுத்த பயன்பட்டு வரும் ஒரு மந்திர சொல்தான் வைகை புயல் வடிவேலு. அவரை நடிக்க விடாமல் அரசியல் செய்து பார்க்கலாம் எளிதாக. ஆனால் அந்த அரசியல்வாதிகள் யாரும் அவரது டெம்ப்ளேட்டுகளிலிருந்து தப்பிக்கவோ தடுக்கவோ முடியாது.
அடாடாடாடா அண்ணே, எப்படிப்பட்ட நடி என்ன, நகைச்சுவையாகவும் நடிப்பாரு, குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு.
உடல் மொழி, வார்த்தை ஜாலம் என ரசிகர்களை கட்டி போட்ட வடிவேலின் திரை வாழ்க்கை பயணம் என்பது அவ்வளவு எளிதாக கடந்து செல்லக்கூடிய ஒன்று அல்ல. பள்ளி படிப்பு வாசமறியாத வடிவேலுவின் உள்ளிருந்த பிறவி கலைஞன்தான் அவரின் வாழ்க்கைக்கான அடித்தளம்.
அடம் பிடிக்கிறிய நீ.
நாடகக்கலையில் நகைச்சுவை வேடங்களில் நடித்து வந்த வடிவேலுவின் சினிமா தாகத்திற்கு தீனி போட்டவர்தான் நடிகர் ராஜ்கிரண். அவரது முதல் படமான என் ராசாவின் மனசிலே அறிமுக படத்திலேயே தனக்கு கிடைத்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி தனக்கான முகவரியை உருவாக்கி கொண்டார் வைகை புயல் வடிவேலு.
நீங்க போட்ட மிச்ச மீதியெல்லாம் தின்னு வளர்ந்த உடம்பு அந்த உடம்பு.
தமிழ் சினிமாவில் காமெடி என்றால் கவுண்டமணி, செந்தில்தான் நமது ஞாபகத்திற்கு வருவார்கள். அவர்களின் நகைச்சுவையில் கட்டுண்டு கிடந்த தமிழ் ரசிக பெருமக்களை அதீத உழைப்பு, அபார திறமையை வெளிப்படுத்தி தனது பக்கம் ஈர்த்தவர் வைகை புயல் வடிவேலு. அடுத்தடுத்து தனது அசாத்திய திறமைகளை வெளிப்படுத்தி நகைச்சுவை உலகில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர், சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியவர் வைகை புயல் வடிவேலு.
இட்லி எப்பா, இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம் வந்தாலும் சரிடா.
வடிவேலு திரைத்துறைக்கு வந்த கதையை ராஜ்கிரண் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். வடிவேலு எப்படி உங்களிடம் வாய்ப்பு கேட்டு வந்தார் என்று கேட்ட கேள்விக்கு, வடிவேலு என்னிடம் வாய்ப்பு கேட்டெல்லாம் வரவில்லை. நான் தயாரிப்பாளராக இருந்த காலத்துல எனக்கென வியாபார உத்திகள் நிறைய வச்சிருந்தேன். அப்போ தயாரிப்பாளராக இருந்த எனக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. அப்படி ஒரு ரசிகர் தான் இளங்கோ, மதுரையில இருக்காரு. அவருக்கு திருமணம் நிச்சயமாயிருச்சு. நான் வந்து தாலி எடுத்து கொடுத்தா தான் தாலி கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னாரு இளங்கோ. நானும் கண்டிப்பா ரயில் ஏறி மதுரைக்கு போயிட்டேன். காலையில திருமணமும் நல்லதா முடிஞ்சிருச்சு. காலையில திருமணம் முடிஞ்ச கையோட திரும்பவும் ரூமுக்கு வந்து தங்கி இருந்தேன். மீண்டும் இரவு தான் எனக்கு வந்து ட்ரெயின்ல சென்னைக்கு போகணும். அப்போ இளங்கோ போன் பண்ணி, ஐயா உங்களுக்கு எதுவும் போர் அடிச்சா என் நண்பன் ஒருத்தர் இருக்கான் வடிவேலுன்னு, அவனை வந்து அனுப்புறேன், அவன் ரொம்ப கலகலன்னு பேசுவான், சிரிப்பெல்லாம் காட்டுவான், உங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் டைம் பாஸ் ஆகும் அப்படி சொன்னான். அப்படி நான் பொழுதுபோக்குறதுக்காக வந்தவன் தான் வடிவேலு. அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் என்னால சிரிச்சு சிரிச்சு வயிறு வலி தாங்க முடியல. ரொம்பவே டைம் பாஸ் ஆச்சு. உடனே நான் நைட்டு கிளம்பி வந்துட்டேன். அன்னைக்கு ஃபுல்லா அவனும் பேசிக்கிட்டு இருந்தான், நானும் பேசிக்கிட்டு இருந்தேன். அவனும் எந்த ஒரு சினிமால நடிக்க வாய்ப்பும் கேட்கல, நானும் அதை பத்தி பேசல. தொடர்ந்து ஷூட்டிங் எல்லாம் நடக்குது. அப்போ ராசாவின் மனசிலே திரைப்படம் ஷூட்டிங் திண்டுக்கல்ல நடந்துட்டு வருது.
அதனால தயவு பண்ணி எனக்கு நன்றி சொல்லி என்னை பிரிச்சிடாதீங்கயா.
பிரிச்சிடாதீங்க.
அப்போ ஒரு சின்ன ரோல், 2 சீன்ல நடிக்க ஒரு புதிய ஆளை தேடிட்டு இருந்தோம். நானும் ஒரு பக்கம் தேடிட்டு இருந்தேன், கஸ்தூரி ராஜாவும் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு. உடனே என் மனசுல ஒண்ணு பட்டுச்சு, ஆஹா, நம்ம மதுரைக்கு போகும்போது ஒரு பையன் நம்மகிட்ட அழகா பேசிட்டு இருந்தானே, நல்லா காமெடி எல்லாம் பண்ணானே, பேசாம அவனை நடிக்க வச்சா என்ன அப்படின்னு எனக்கு ஒரு பொறி தட்டுச்சு. உடனே என்னோட சென்னை ஆபீஸ்க்கு போன் பண்ணி, மதுரையில இருந்து இளங்கோன்னு ஒருத்தர் கடிதம் போட்டிருப்பாரு, அந்த கடிதத்துல போன் நம்பர் இருக்கான்னு பாரு, இருந்தா உடனே அவருக்கு போன் பண்ணி வடிவேலு அப்படின்ற பையனை உடனே திண்டுக்கல் ஷூட்டிங் பாட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு நான் ஒரு போன் அடிச்சேன்.
இல்லங்க, பேரு, டோர் நம்பரு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
அந்த காலத்துல ரசிகர்கள் லெட்டர் எல்லாம் போடுவாங்க. அப்ப இளங்கோ மட்டும் என்ன பண்ணுவான்னா, ஒரு லெட்டர்ல அந்த லெட்டருக்கு பின்னாடியே சீல் குத்தி அவனோட பேரு, போன் நம்பர்லாம் எழுதி அழகா அனுப்பிச்சிருப்பான். அதுதான் வடிவேலோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு துணையா இருந்துச்சு. அதே போல மறுநாள் காலையில 7 மணிக்கு சரியா திண்டுக்கல் வந்து சேர்ந்தான் வடிவேலு. அவனுக்கு ரெண்டே ரெண்டு சீன் தான். ஒன்னு கிளி ஜோசியர் சீனு, அதுக்கப்புறம் கவுண்டமணி சார்கிட்ட நல்லா இருக்காங்களானே அப்படின்னு கேட்டு அடி வாங்குற சீனு. அந்த அடி வாங்குற சீன்ல நாங்க எழுதியிருந்த டயலாக்க வேற. அந்த அடி வாங்குற சீன்ல நாங்க எழுதியிருக்கிற டயலாக் என்னன்னா, இப்ப என்னன்னே கேட்டுவிட்டேன், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டது குத்தமா, அதுதான் அந்த டைலாக். ஆனா கவுண்டமணி கீழே போட்டு மிதிப்பாரு வடிவேல, பாத்துனே படாத இடத்துல வற்ற போகுது அப்படின்னு ஒரு டைலாக்கை எக்ஸ்ட்ரா சேர்த்து அடிக்கிறான் வடிவேலு.
பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை நாங்க.
அது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆச்சரியமா ஒரு சந்தோஷமா போகுது, சூப்பரா இருக்கே அப்படின்ட்டு. அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் வடிவேலுடைய வாழ்க்கை. அந்த விதையை போட்டவர் நடிகர் ராஜ்கிரண். திண்டுக்கல்லில் நடந்தது. அதற்கு அடுத்தடுத்து வடிவேலுவின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இன்றைக்கு வைகை புயல் வடிவேலு என்ற சாம்ராஜ்யம் உருவாகி இருக்கிறது. இதை பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். நம்மளுடைய வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இந்த உடம்புல ஓடுற ரத்தம் பூரா நீங்க ஊத்துன ரசமும் போருந்தா ஐயா.
வைகை புயல் வடிவேலு 1960 செப்டம்பர் 12ஆம் தேதி நடராஜன் பிள்ளை பாப்பா என்ற சரோஜினி அம்மாவிற்கு மகனாக பிறந்தார். இவருக்கு விசாலாட்சி என்ற மனைவியும் கன்னிகா பரமேஸ்வரி, கார்த்திகா கலைவாணி என்ற மகள்களும் சுப்பிரமணியன் என்ற ஒரு மகனும் இருக்கின்றார்கள். திரைப்படங்களில் நடித்த பின்னர் பணம் புகழுடன் வசதியாக வாழ்ந்தாலும் தனது கடந்த காலத்தில் ஏழ்மையோடு போராடியதை மறக்காத வடிவேலு தனது மகன் சுப்பிரமணியத்திற்கு சிவகங்கை அருகே ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்திருக்கிறார். பள்ளியில் படித்த அனுபவம் என்பது இவருக்கு கிடையாது. நண்பர்களோடு இணைந்து சிறு சிறு நாடகங்களை மேடையில் போட்டிருக்கின்றார். அந்த நாடகங்களில் நகைச்சுவை கதாநாயகனாக நடித்தவர் வடிவேலு. இவருடைய தந்தை இறந்துவிடவே குடும்பம் மிகவும் வறுமைக்கு உள்ளாக மாறிவிடுகிறது. மதுரையில் உள்ள ஒரு ஸ்டூடியோவில் புகைப்படங்களுக்கு கண்ணாடி பிரேம்கள் செய்யும் ஒரு சின்ன கடையில் வேலை செய்து வந்தார்.
நீங்க மாநகராட்சியில சைக்கிள் சட்டை குத்தி கத்துறீங்க, நான் மதுரை மாநகராட்சியை குத்தி கத்துருக்கேன்.
அந்த தருணத்தில் தான் நடிகர் ராஜ்கிரண் ஒரு முறை அவருக்கு ஊருக்கு சென்ற பொழுது எதிர்பாராத விதமாக அவருடைய அறிமுகம் கிடைக்கப்படுகிறது.
அவர் என் ராசாவின் மனசிலே திரைப்படத்திலே நடித்து முதன் முதலாக திரைத்துறைக்கு அறிமுகமாகிறார். 1991ஆம் ஆண்டு கஸ்தூரி ராஜாவின் இயக்கத்தில் ராஜ்கிரண் தயாரித்த கதாநாயகனாக நடித்த என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்தில் முதன் முதலாக ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்த வாய்ப்பு பெற்றார். ஒரு பாடலையும் பாடியிருப்பார். போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு என்ற பாடல் மூலம் திரையில் தோன்றிய இவர் தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே ஒரு நடிகனாகவும் பாடகனாகவும் தன்னுடைய பெயரை தமிழ் சினிமாவில் பதிவு செய்கிறார். அதன் பிறகு மற்றும் ஒரு தயாரிப்பாளர் நடராஜன் மூலம் 1992ஆம் ஆண்டு RV Udhayakumar இயக்கத்தில் சின்ன கவுண்டர் என்ற படத்தில் கதாநாயகன் விஜயகாந்திற்கு குடைபிடிக்கிற ஒரு ஆளாக நடித்திருப்பார். இத்திரைப்படத்திற்கு பிறகு RV உதயகுமாரால் பிரபு, கார்த்திக், கமல் என அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் ஆட்சி செய்து கொண்டிருந்த கதாநாயகர்களின் அறிமுகம் கிடைக்கப்பெற்றது.
எது ராமசாமி வந்தானா? என்னன்னு ஐயோ ஐயோ ஏனே சொல்றேன் மோலே, அவனும் பழக்கம் எனக்கு.
வடிவேலுவின் முதல் படமான என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தில் இருந்து இயக்குனர் சங்கரின் இயக்கத்தில் வெளியான காதலன் திரைப்படத்திற்கு முன்னர் வரை தமிழ் திரைப்படத்துறையில் புகழ்பெற்ற நகைச்சுவை இரட்டையர்கள் என்றால் அது கவுண்டமணி செந்தில் தான். நடித்த நகைச்சுவை காட்சிகளில் சிறு சிறு கதாபாத்திரங்களிலே வந்து சென்றார் வடிவேலு. சின்ன கவுண்டர் திரைப்படத்தினை தொடர்ந்து வரவு எட்டனா செலவு பத்தனா, இளவரசன், சிங்காரவேலன், தேவர்மகன், காத்திருக்க நேரமில்லை, கிழக்கு சீமையிலே, நீலக்குயில், மகாராசன் என ஒரே வருடத்தில் பல படங்களில் நடிக்கத் தொடங்கினார் வைகை புயல் வடிவேலு. குறுகிய காலத்திற்குள் அந்த காலகட்டத்தில் அசைக்க முடியாத நகைச்சுவை அரசர்களாக விளங்கிக் கொண்டிருந்த கவுண்டமணி மற்றும் செந்தில் இணையோடு மூன்றாவது நகைச்சுவை நடிகராக வலம் வந்தார். தொடக்கத்தில் இவர் நடித்த அரண்மனை கிளி, கோகுலம், காதலன், ராஜகுமாரன், வாட்ச்மேன், பொங்கலோ பொங்கல், கால மாறிப்போச்சு, ராசையா, முத்து, நந்தவனத்தேரு, ஆணழகன், காதல் தேசம், Sundara Purushan, mister Romeo, love birds, Ganga Gowri, Bharathi Kannamma, Tirupati Ezhumalai Venkatesa, விரலுக்கேத்த வீக்கம், முதல்வன், வண்ணத்தமிழ் பாட்டு, கந்தா கடம்பா கதிர்வேலா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பாட்டாளி போன்ற திரைப்படங்களை இவர் ஏற்று நடித்த நகைச்சுவை கதாபாத்திரங்கள் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்றது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பல வெற்றி படங்களில் முக்கிய அங்கமாக விளங்கிய வடிவேலு 2000 ஆண்டு சேரனின் இயக்கத்தில் வெளிவந்த வெற்றி கொடிகட்டு திரைப்படத்தில் பார்த்திபனோடு இணைந்து நடித்த நகைச்சுவை காட்சிகள் தமிழ் ரசிகர்களிடையே மாபெரும் கைத்தட்டலை பெற்றுத் தந்தது. அதனைத் தொடர்ந்து 2001 வெளிவந்த பிரெண்ட்ஸ் திரைப்படம் அவருக்கு மேலும் புகழை தேடி தந்தது. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் அனைத்து முன்னணி கதாநாயகர்களோடு சேர்ந்து பல திரைப்படங்களில் நடித்த அவரின் திரைப்பட வாழ்க்கையில் 2003ஆம் ஆண்டு வெளிவந்த வின்னர் திரைப்படம் அவருடைய சினிமா வாழ்க்கையில் மாபெரும் திருப்புமுனையாக அமைந்தது. அத்திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து நகைச்சுவை காட்சிகளும் சிறியவர் முதல் பெரியவர் வரை என அனைவரையும் சிரிக்க வைத்தது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ற ஒன்றை அமைத்து கைப்புள்ள என்ற கதாபாத்திரத்தில் அவர் செய்த நகைச்சுவை சேஷ்டைகள் உண்மையிலேயே நகைச்சுவையின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது என்று சொல்லலாம். நினைத்து பார்த்தால் சிரிப்பு வரும் இப்பொழுது கூட. அந்த அளவிற்கு உடல் அசைவு, உடை, முகபாவனை, வசனங்கள் என அனைத்திலும் அசத்தியிருப்பார் வைகை புயல் வடிவேலு. கதாநாயகர்களை விட ஒரு நகைச்சுவை நடிகருக்கு முகபாவனையும் உடல் மொழியும் மிக மிக அவசியம். இவ்விரண்டையும் தமது நகைச்சுவையில் வெகு இயல்பாக வெளிக்காட்டியிருப்பார். ரசிகர்களை சிரிப்பு எனும் மழையில் நனைய வைத்திருப்பார். கலைகளில் சிறப்பு மிக்கவையாக கருதப்படுவது நகைச்சுவை. ஒருவனை எளிதில் அளவோ கோபப்படவோ வைத்து விடலாம். ஆனால் சிரிக்க வைப்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. அத்தகைய கடினமான பணியை தன்னுடைய நகைச்சுவை பேச்சிலும் உடல் அசைவிலும் முக பாவனையிலும் வெகுவாக இயல்பாக நகைச்சுவையில் கலக்கியிருப்பார் வைகை புயல் வடிவேலு. மேலும் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால் கட்டி போட்டவர்தான் வைகை புயல் வடிவேலு. ரசிகர்களை சிரிப்பு எனும் மாபெரும் கடலில் மெய்மறக்கச் செய்திருக்கிறார். இவரின் வசனங்களை மக்கள் நிஜ வாழ்வில் பயன்படுத்தி மிக மோசமான தருணங்களை கூட நகைச்சுவையாக்கிக் கொள்ளும் அளவிற்கு மாபெரும் தாக்கத்தினை இவரது வசனங்கள் மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது. காதலன் திரைப்படம் வெளியான பிறகு தமிழ் திரைப்படத்துறையில் இவரும் ஒரு முக்கியமான நபராக வளர்ந்தார். இவர் நடித்த திரைப்படங்களில் பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடிகட்டு, வின்னர், மருதமலை, சந்திரமுகி போன்றவை குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றிருக்கிறது. இவர் இரட்டை வேடத்தில் கதாநாயகனாக நடித்த இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தாலும் அதன் பின்னர் வெளியான இந்திரலோகத்தில் நா அழகப்பன் என்ற திரைப்படம் எதிர்பார்த்த அளவில் வெற்றியை தரவில்லை. வடிவேலு இதுவரை பல்வேறு விதமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். நகைச்சுவையில் பல வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்துள்ளார். நகைச்சுவையில் தனக்கென தனி பாணியையும் ஏற்படுத்திக் கொண்டு சினிமா ரசிகர்களை சிரிக்க வைத்தவர்தான் வைகை புயல் வடிவேலு. இவரது நகைச்சுவை காட்சிகளில் பெரும்பாலும் வீண் வம்பு இழுத்து அடி வாங்குபவராகவும், யாரேனும் தவறு செய்பவர்களை தட்டி கேட்டு அதன் மூலமாக அடி வாங்குவராகவும், கைதேர்ந்த திருடனாகவும், மக்களின் அறியாமை மற்றும் மூட நம்பிக்கையை பயன்படுத்தி அவர்களை ஏமாற்றுபவராகவும் தோன்றுவார். திரைப்படங்களில் பெரும்பாலும் கதாநாயகர்கள் தான் பஞ்சு டயலாக்காக பேசுவார்கள். ஆனால் வடிவேலுவின் நகைச்சுவையில் உதிர்ந்த அத்துணை வார்த்தைகளும் பஞ்சு டயலாக்காக வரவேற்பை பெற்றது. மேலும் சொல்ல போனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் இவர் பேசிய நகைச்சுவை வசனங்கள் அத்துப்படி. அதைவிட ஒரு நடிகனுக்கு வேறு என்ன விருது பெருமை சேர்க்க முடியும்? இவரது நகைச்சுவை வசனங்களான ஆஹா ஒரு குரூப்பாத்தாயா அலைகிறாங்க, வந்துட்டாயா வந்துட்டாயா மற்றும் சந்திரமுகி திரைப்படத்தில் இடம்பெற்ற மாப்பு வச்சிட்டாயா ஆப்பு போன்றவை மிகவும் பிரபலமான வசனங்கள். இத்தகைய வசனங்கள் அனைத்து தரப்பு ரசிகர்களிடையே மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் இவ்வசனங்கள் அன்றாட வாழ்க்கையில் பலராலும் பயன்படுத்தப்பட்டு வருவதுதான் குறிப்பிடத்தக்க ஒன்று. இயல்பான நடிப்பினால் பலதரப்பட்ட மக்களும் விரும்பக்கூடிய நடிகராக மாறினார். N S Krishnan, Chandrababu, Surulirajan, T S Balaiah, V K Ramasamy, Nagesh தொடங்கி கவுண்டமணி, செந்தில், விவேக், சந்தானம் என பல நகைச்சுவை நடிகர்களை தமிழ் திரைப்படக்களம் சந்தித்துள்ளது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சிறப்பு பெற்ற நகைச்சுவையாளர்கள். ஆனால் சமகாலத்தில் அனைவரையும் கவர்ந்த நகைச்சுவை நடிகர் வடிவேலு என்றால் அதை யாராலும் மறுக்க முடியாது. மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.